சமீபத்தில் ஒரு காலேஜ் கெஸ்ட்டாக போயிருந்தேன். அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒரு கலந்துரையாடல் மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. டாபிக் என்ன அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ சர்வசாதாரணமாக கட்டி பிடிக்கிறாங்க, தொட்டு பேசுகிறாங்க, இதெல்லாம் சரியா தவறா, இதுதான் இதை பற்றி அவங்களுக்கு விளக்கம் சொல்லியிருந்தாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் கேட்டப்போ, அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கேட்டப்போ அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் தொடுறது இல்லை, எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் கண்டுபிடிக்கிறது இல்லை, ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்க, ரொம்ப நெருக்கமானவங்க, யார்த்த பர்சனல் விஷயத்தை கூட ஷேர் பண்ணிக்க முடியுமோ அந்த மாதிரி நபர்களை தான் கண்டுபிடிச்சிக்கிறோம், எல்லாத்தையும் கண்டுபிடிக்க மாட்டோம். அது சினிமாவில் வர மாதிரி நேருக்கு நேர்னு கண்டுபிடிக்கிறதெல்லாம் இல்லை, சைடில் தான் அப்படி ஹக் பண்ணிக்கிறோம், இதெல்லாம் ஒரு தவறா? இந்த காலகட்டத்தில் மாடர்ன் உலகம் சார் இது, இதெல்லாம் தப்பா, இது தப்புன்னு சொல்லி பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, சில டீச்சர்ஸ் சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்ஸ். சரி, ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறது கரெக்டாக தப்பா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க சொல்கிற மாதிரி அவங்க பக்கம் நியாயங்கள் மட்டுமே அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிற நியாயமாகவே இருக்கட்டும், தவறு இல்லைன்னே இருக்கட்டும், உலகியல் ரீதியாக இது சரியா தவறா, இதுதான் நம்ம அவங்க சொல்ல வந்தது. முதல்ல ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். நீ ஹக் பண்ணுறதும் சரி, தொட்டு பேசுறதும் சரி, தப்பா சரியா, எங்க நாங்கள் வந்து மனசுல சுத்தமாக இருக்கிறோம், இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க. மேபி இருக்கலாம், மறுக்கிறதுக்கு இல்லை, அவங்க சொல்றது சரியாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த சமூகம் உங்களை எப்படி பார்க்குது, அதுதான் இன்னைக்கு தேவை. சமூகத்தை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களோட நட்போட ஆழம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதையும் நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ ஒரு 7-8 பேர் நிற்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, ஒரு 10 பேர் நிற்கிறீங்க, இதை தொட்டு பேசுறீங்க, ஹக் பண்ணிக்கிறீங்க, இதை ஒருத்தர் பார்க்குறாங்க, பெருசாக ஒன்றும் தெரியாது, ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிறாங்கன்னு போயிடுவாங்க. இதே தனியாக ஒரு ஆணும் பெண்ணும் நட்போட மட்டும்தான், அவங்க லவர்ஸ் இல்லை, வெறும் ஃப்ரெண்ட் மட்டும்தான், அடிச்சுக்கலாம். தனியாக இருக்கிறீங்க, கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, இல்லாட்ட ஹக் பண்ணி பேசியிருக்கிறீங்க, இது அந்த சமூகம் எப்படி பார்க்கும்? ஓகே, இந்த சமூகத்தை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. நாளைக்கு அந்த பெண்ணுக்கு அவருடைய கணவர் அதை எப்படி பார்ப்பாரு? அவர் ஃபோட்டோ எடுக்கிறீங்க, அந்த ஃபோட்டோ நாளைக்கு வெளியே வருது, இல்லை யாராவது சொல்றாங்க. எல்லா கணவரும் எல்லா மனைவியும் அந்த பொசிஷன்ஸ் தான் இருக்கிறாங்க. தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவி தனக்கு தான், என்ன மாடர்னாலும் சரிதான், இந்த எண்ணங்கள் இருந்து இன்னும் கணவனும் மனைவியும் மாறவே இல்லை. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? ஸோ உளவியல் ரீதியாக அது பாதிப்பு தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நிஜம். ஸோ முடிந்த வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க.